வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஆதி திருவரங்கம் ரங்கநாத பெருமாள் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருவண்ணாமலையிலிருந்தும் திருக்கோவிலூர் பக்கமாகவும் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் ஆதி திருவரங்கம். இந்த கோயில் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கும் முன்னதாக கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. கோயில் வளாகத்துக்குள்ளே கோசாலை இருக்குங்க. அகத்திக்கீரை கோயிலுக்கு வெளியே கட்டு பத்து ரூபான்னு சொல்லி விற்கிறாங்க. இதை கொடுத்துட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே நம்ம போகலாங்க. இப்போ பார்க்குறத கோயிலோட என்ட்ரன்ஸு. கோயில் நுழைவாயிலுக்கு வெளியே வந்து இந்த இடத்துல விளக்கேற்றுறாங்க, நிறைய பேர் பார்க்க முடிஞ்சுது. இந்த இடத்துல தேங்காய் வாங்கிட்டு வந்தால் உடைக்கணும், உள்ள சாமிக்கு தேங்காய் உடைக்கிற வழக்கம் இல்லைங்க. அதே போல் இங்கே நம்மளுடைய குடும்ப பேருக்கெல்லாம் அர்ச்சனை கிடையாது, சாமி பேருக்கு மட்டும்தான். திருமணம் ஆகணும், குழந்தை வரம் வேண்டும்ன்றவங்க இந்த மரத்தில் கயிறு கட்டுறாங்க, தொட்டில் கட்டுறாங்க. பழமை வாய்ந்த கோயிலுங்க, சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டதாக சொல்லுது. ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி தான் இங்கேயும் இருப்பார். கோயிலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா புளி சாதம், லெமன் சாதம் குறைவான விலைக்கு தராங்க. மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.